இன்னொன்னா, இந்த பிசிஆரை வச்சு இந்த ஒடுக்கப்பட்ட சமூகம் வந்து சம்பாதிக்குது, எங்களை மிரட்டி மிரட்டி இதை வச்சுதான் சம்பாதிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு தொடர்ச்சியா வச்சுக்கிட்டு இருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இது வந்து நிறையா குற்றச்சாட்டுகள் வந்து எல்லா சமூகத்திலையும் வைக்கிறோம். அதாவது பட்டியல் சமுதாயத்தை தவிர இருக்கக்கூடிய மற்ற சமூகத்தில் உள்ளவங்க எல்லாருமே வந்து PCR ஆக்டை கண்டு ஒரு கொடூரமான சட்டமாக பார்க்குறாங்க.
ம். ம்.
நானா சொல்கிறேன், நீ என்னை எந்த வம்புக்கு வரலன்னா நான் அவன் மேலே பிடிச்சு கொடுக்க போகிறேன்? நீ என்னை இழிவாக பார்க்கலாம், நான் அவன் மேலே பிடிச்சு கொடுக்க போகிறேன்? என்ன நீ அடிக்கலைன்னா நான் அவன் மேலே பிடிச்சு கொடுக்க போகிறேன்? அந்த தெருவில் செருப்பு போட்டு நடக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க, நான் ஏன் கொடுக்க போகிறேன்? தோலில் துண்டு போட்டு நடக்காதுன்னு சொல்லி நீ ஏன் சொல்கிற? சொன்னால் நாங்கள் கொடுக்க தானே செய்வோம். எங்களுக்கு எதிராக நீ வந்து வன்முறையை தூண்டும் பொழுது, எங்களுக்கு எதிராக வந்து நீ அடிக்கும் பொழுது, எங்களை வன்கொடுமைக்கு ஆளாக்கும் போது நாங்கள் புகார் கொடுத்து ஆகணும். இப்போ ரோட்டில் போகிற கொடுத்துட முடியுமா? இல்லை ஒரு முதலமைச்சர் இருக்காரு, முதலமைச்சர் மேலே கொடுத்துட முடியுமா? இல்லை ஒரு காவல்துறை கண்காணிப்பாளர் இருக்காரு, அவர் மேலே கொடுத்துட முடியுமா? இல்லை டிஎஸ்பி இருக்காரு, அவர் மேலே கொடுத்துட முடியுமா? இல்லை தாசில்தார் இருக்காரு, அவர் மேலே கொடுத்துட முடியுமா? கலெக்டர் இருக்காரு, அவர் மேலே கொடுத்துட முடியுமா? இல்லை உன் ஊரில் இருக்கிற கவுன்சிலர் மேலே கொடுத்துட முடியுமா? இல்லை தலைவர் மேலே நான் கொடுப்போமா? யாரு எவன் எந்த அயோக்கிய பையன் வந்து பட்டியல் சமுதாய மக்கள் மேல வந்து வன்முறையை திணிக்கிறானோ, சாதியத்தை கக்குறானோ, சாதியை வச்சு எவன் அடக்குமுறையை கையாளுறானோ அவன் மேல நாங்கள் பெட்டிஷன் கொடுக்குறோம். இல்லை உங்களுக்கு என்ன வலிக்குது? உங்க நீங்க கொடுக்குற அழுத்தத்தின் காரணமாக நாங்கள் புகார் கொடுக்குறோம். நாங்கள் தவறான புகார் கொடுக்கல. தவறா புகார் கொடுத்தோம்னா அது ரத்து பண்ணுறதுக்கு அரசுக்கு அதிகாரம் இருக்கு. பொய்யா புகார் கொடுத்த நடவடிக்கைக்கு சட்டத்தில் இடம் இருக்கு.
ம்.
ஆனால் சில பேர் என்ன பண்ணாங்கன்னா PCR ஆக்டை வந்து தவறாக பயன்படுத்துறாங்க, தவறாக பயன்படுத்துறாங்கன்னா நாங்கள் ஏன் தவறாக பயன்படுத்துகிறோம்?
ம்.
நீங்கள் வந்து எங்களை தவறாக பார்க்கறதுனாலையும் எங்களை அடக்குமுறைக்கு உள்ளாக்குறதுனாலையும் தான் நாங்கள் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம்.
இல்லை, ஏதோ அங்க ஒண்ணு இங்க ஒண்ணு சும்மா பேச்சுவார்த்தை கூட ஏதாவது சின்ன முரண்பாடு ஏற்பட்டாலும் சரி, சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் போய் PCR கொடுக்குறாங்க, இதை வச்சு சம்பாதிக்கிறாங்க அவங்க.
அதான் சம்பாதிக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் முழுக்க முழுக்க முட்டாள்தனமான பேச்சு.
அரசு பணம் கொடுக்குது இவங்களுக்கு அப்படின்னு சொல்றாங்க.
அரசு பணம் கொடுக்குது அப்படின்னாக்க பட்டியல் சமுதாய மக்களுக்கு ஒரு பாதிப்பு என்றால் புகார் கொடுத்தாங்கன்னா புகார் கொடுத்து எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்ட உடனே நிதி கொடுக்கணுங்கிறது சட்டத்தில் இருக்கு. இது வந்து அரசு சப்போர்ட் பண்ற மாதிரி கிடையாது.
ம்.
மத்திய அரசும் மாநில அரசு இதற்கான சட்டத்திட்டங்களை வழிவகுத்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி அந்த சட்டத்தின்படி பாதிக்கப்பட்டவங்களுக்கு நிவாரணம் கொடுக்குறாங்க. இந்த நிவாரணத்தை வாங்குறதுக்காக புகாரை கொடுக்குறாங்க அப்படிங்கிறத ஏற்றுக்கொள்ள முடியாது. அது மாதிரி எத்தனை வழக்கு நீங்க வந்து சொல்லிட்டீங்க? இந்த PCR ஆக்டை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, PCR ஆக்டை கண்டு ஏன் பயப்படுறாங்க எல்லாருமே அப்படின்னா, இந்த PCR ஆக்டில் ஒரு எஃப்ஐஆர் ஆயிடுச்சுன்னா அவன் வெளிநாடு போக முடியாது, அரசு வேலைக்கு போக முடியாது.
ம். ம். ம்.
அதோட ஒரு கொடுமை என்னன்னாக்க, இவங்களுக்கு முன்ஜாமீன் கிடையாது. உயர்நீதிமன்றத்தில் போய் முன்ஜாமீன் வாங்கணும்.
முன்ஜாமீன் வாங்கினா அவங்க முன்ஜாமீன் கொடுக்க மாட்டாங்க. அந்த கன்சென்ட் நீதிமன்றத்தில் போயிட்டு நீங்கள் பிணை மனு தாக்கல் செய்யுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கேருந்து வந்து அந்த ஆர்டர் காப்பி கொடுத்தாங்கன்னா அந்த ஆர்டர் காப்பி படி அந்த PCR நீதிமன்றம் என்ன பண்ணும், புகார்தாரருக்கு ஒரு சம்மன் கொடுத்து வர சொல்லுவாங்க. அவங்க பிணை மனு தாக்கல் பண்ணது அன்னைக்கு உங்களுடைய கருத்துல வந்து தெரியப்படுத்துன்னு சொல்லி இப்போ புகார்தாரர் வர சொல்லுவாங்க. புகார்தாரர் வரும் பொழுது அந்த எதிரிகளுக்கு எதிராக தன்னுடைய குற்றச்சாட்டை வைக்கலாம். இவர் என்னை வெட்டிட்டாரு, இந்த இடத்துல காயமா இருக்கு, என்னை கொலை பண்ணிட மாட்டினாரு, இவர் வெளில விட்டாக்க எங்களுக்கு வந்து ஆபத்து இருக்கு அப்படின்னு சொன்னாங்கன்னா அந்த பிணை மனுவை ரத்து செய்வதற்கு நீதிமன்றத்துக்கு அதிகாரம் இருக்கு. அப்போ ஜெயிலுக்கு போயிடுவாங்க. ஜெயிலுக்கு போனதுக்கப்புறம் அடுத்து குண்டாசு போடுவாங்க. அதுக்கப்புறம் உள்ள வச்சே வழக்கு நடத்துவாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும் அப்படின்னால தான் PCR act பயப்படுறான். PCR act என்பது உண்மையிலுமே பட்டியல் சமூக மக்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு சட்டம். இவங்க என்ன பண்றாங்கன்னா, PCR act இருக்கிறதுனால தான் நம்மளை மிரட்டுறாங்க, எதுவுமே பண்ண முடியல. ஆமையா, எங்களுக்கு PCR act தான் எங்களை பாதுகாக்குது. உனக்கு அந்த பயத்தை ஏற்படுத்துதுன்னா அந்த PCR சட்டம் தான். எங்களை கண்டு நீ பயப்படுவியா? எங்கள் சமூகத்தை கண்டு நீ பயப்படுவியா? நீ நாங்கள் என்ன 7 அடியில இருக்கோம், எங்கள் சட்டம் தான் அப்படி. சட்டத்தை கண்டு பயப்படுறோம்னா நாங்கள் என்ன பண்ண முடியும்? PCR act நீ எடுக்கணும்னு சொன்னீங்கன்னா PCR ஆக்டுக்கு இன்னும் வலு சேர்க்கிற அளவுக்கு நாங்கள் போராட்டங்களை நாங்கள் நடத்துவோம்.
இல்லை, பெரும்பாலும் இந்த PCR வழக்குகளே வந்து யாராவது ஒருத்தர் அழுத்தம் கொடுத்தாலோ ஒரு வக்கீலோ ஏதோ ஒரு கட்சி பிரமுகர்கள் வந்து அழுத்தம் கொடுத்தாதான் அந்த வழக்கே பதியப்படும். அப்படி இருக்கும்போது எப்படி பொய் வழக்கு பதியப்படும்னு இந்த பாதிக்கப்பட்ட தரப்பையும் கேட்குறாங்க. நாங்கள் எதுக்கு பொய் வழக்கு போட்டு இவங்கள்ட்ட நாங்கள் பணம் சம்பாதிக்க போகிறோம்? அவங்க எங்களை வந்து இப்போ நீங்கள் சொல்கிற கருத்தை அவங்க சொல்கிறாங்க, அவங்க வந்து எங்களை அடிக்கிறாங்க, சாதி ரீதியாக எங்களை துன்புறுத்துறாங்க, அதனால நாங்கள் வழக்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது உண்மையான?
உண்மைதான், உண்மைதான், உண்மைதான். அதாவது யாருமே பொய் வழக்கை கொடுக்கணும்னு அவசியம் கிடையாதுங்க. இப்போ நான் இருக்கேன், பக்கத்தில் ஒருத்தன் போயிட்டு இருக்கவனை பிடிச்சி நான் போய் பெட்டிஷன் கொடுக்கணும்னு அவசியம் இருக்கா? என்னை வந்து அவன் தேடி வந்து என்னை அட்டாக் பண்ணானா, என்னை சாதி சொல்லி திட்டினானா, அவமானப்படுத்தினானா, கோயிலுக்கு நுழையக்கூடாதுன்னு சொன்னானா, இல்லை இந்த இடத்துக்கு வரக்கூடாதுன்னு சொல்லி சொன்னானா, என்னை செருப்பு போட்டு நடக்கக்கூடாதுன்னு சொன்னானா, நான் அவன் மேலே தான் பெட்டிஷன் கொடுத்து நான் ஆகணும். நான் அவன் மேலே கொடுக்குற பெட்டிஷனில் ஒட்டுமொத்த சாதியும் வந்து உனக்கானதான் நீங்கள் எடுத்துக்கிற. எவ்வளோ பேர் நீங்கள் கொலை பண்ணிருக்காங்க தெரியுமா? அந்த சாதியில் பட்டியல் சமுதாயத்தில் உள்ளவங்க எத்தனை இளைஞர்கள் கொலை பண்ணிருக்காங்க தெரியுங்களா? அவன் வீட்டில் செருப்பு, அவன் தெருவில் வந்து செருப்பு போட்டு நடந்தனால கொலை பண்ணியிருக்கான். அவன் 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 ஏரியாவில் வந்து டூ வீலரில் போனதுனால அடிச்சிருக்கான். அவன் ஏரியாவில் வந்து கொஞ்சம் மிடுக்காரதுனால அவனை வந்து சட்டை கழட்ட சொல்லி அடிச்சிருக்காங்க. எவ்வளோ வன்கொடுமைகள் நடந்திருக்கு தெரியுங்களா? பெண்களுக்கு எவ்வளோ பாதிப்பு ஏற்படுத்தப்பட்டிருக்கு தெரியுங்களா? ஏன்னா பைத்தியம் முடிச்சிருக்கா அவங்க மேலே பொய்யா புகார் கொடுக்குறதுக்கு. ஏங்க பாதிக்கப்பட்ட உண்மையாகவே பாதிக்கப்பட்டவங்க புகார் கொடுக்குறாங்க. இப்போ ஒரு விஷயம் என்ன நடக்குதுன்னா, இந்த மாதிரி PCR ஆக்டில் புகார் கொடுத்துட்டாங்க அப்படின்னா போலீஸ் என்ன பண்ணுது, போலீஸில் வந்து சாதி வெறியர்கள் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க.
அந்த சாதி வெறியர்கள் என்ன பண்றாங்கன்னா, அந்த எதிர்த்தரப்புலையும் ஒரு புகார் கொடு அப்படின்னு சொல்லி புகார் வாங்கிட்டு ரெண்டு பேரும் எஃப்ஐஆர் போறான். ரெண்டு பேரும் கம்ப்ளைண்ட் வாங்கிட்டு கட்டப்பை இது பண்றான். நீ ரெண்டு பக்கட்டும் காம்ப்ரமைஸ் ஆயிட்டுனா நான் விட்டுருவோம், இல்லை ரெண்டு பேரும் எஃப்ஐஆர் போட்டு ரெண்டு பக்கட்டும் ரிமாண்ட் பண்ணுவோம்னு சொல்லி மிரட்டுறான். அப்படி ஒரு சூழ்நிலை இப்போ வந்து ஏற்பட்டு இருக்கு. அந்த மாதிரி விஷயங்களை வந்து காவல்துறை கண்டிப்பாக கைவிடணும். இல்லைன்னா தமிழ்நாடு அரசு இந்த தீர்க்கமாக ஆய்வு செஞ்சு இந்த வழக்கை சரியான நடைமுறைப்படுத்துறதுக்கு வழிமுறைகளை ஏற்படுத்தணும். இல்லை அப்படின்னாக்கா என்ன பண்ணுவாங்கன்னா, இது வந்து மிகப்பெரிய பிரச்சனைகளை தான் ஏற்படுத்தும். இப்போ நாங்கள் உண்மையாக பாதிக்கப்பட்டவங்க பெட்டிஷன் கொடுக்குறோம், பாதிக்கப்பட்டவங்க மேலேயே வந்து மறுபடியும் நீ இன்னொருத்தன் பெட்டிஷனை வாங்கி மன உளைச்சல் ஆளாக்கினா எந்த வகையில் ஏற்றுக்கிறது? இன்னும் சட்டத்தில் எஸ்சிஎஸ்டி வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை தெளிவாக சொல்லுது. ஒரு பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் மீது பட்டியல் சமுதாயத்தை சாராத ஒரு நபர் பொய்யாக புகார் கொடுத்தால் அவர் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறது சட்டம் சொல்லுது. அதே போல தவறான ஒரு புகாரை எஸ்சிஎஸ்டி சமுதாய மக்களுக்கு மீது பொய்யாக காவல்துறை அதிகாரத்தை கொடுத்து அந்த காவல்துறை அதிகாரி மூலமாக முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்ய வைத்தால் அதற்கும் தண்டனை கொடுக்கலாம் என்று எஸ்சிஎஸ்டி வன்கொடுமை தடுப்பு சட்டம் மிக தெளிவாக சொல்லுது. ஆனால் அந்த போலீஸ் ஆஃபீஸர் என்ன பண்றான், போட்டு விடு ரெண்டு போன எஃப்ஐஆர் அப்படின்னு சொல்லி போட்டு விட்றாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணோம்னா, இந்த PCR ஆக்டை வந்து இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, இது வாயிலாக எங்கள் சமூகத்தை சேர்ந்த பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்த வழக்கறிஞர்கள், இளம் வழக்கறிஞர்கள் வந்து எஸ்சிஎஸ்டி வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை நல்லா படிக்கணும், நல்லா ஆய்வு செய்யணும். அதில் என்ன கருத்து இருக்குங்கிறத மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். அப்போ உடனே பொய்யா வந்து ஒரு புகார் வாங்குறான், நம்ம மேலே போடுறான்னா அந்த புகாரம்படி விசாரிக்க சொல்லி நம்ம என்ன பண்ணணும், உயர்நீதிமன்றத்தில் ஆர்டர் வாங்கலாம், அந்த வழக்கை ரத்து பண்ண சொல்லி ஆர்டர் வாங்கலாம், அந்த காவல்துறை அதிகாரி மேலே வழக்கு பதிவு செய்யலாம், பொய்யா புகார் கொடுத்த அந்த நபர் மேலே வழக்கு பதிவு செய்யலாம். இப்படிலாம் இருக்கு, நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆனா இந்த வழக்கு சம்பந்தமா யாரும் வழக்கறிஞர்களும் சரி, இயக்கத்தில் உள்ள தோழர்களும் சரி, இதை பெருசா கொண்டு போய் சேர்க்க மாட்டாங்க. இதன் வாயிலாக என்ன சொல்லுகிறேன்னா, பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்த வழக்கறிஞர்கள் அனைவரும் ஒரு சமூக உணர்வோடு, ஒரு சமூக சிந்தனையோடு ஒரு வழக்கறிஞராக உருவாகி இந்த சமூக மக்களுக்கான பிரச்சனைகளை வந்து தலையிடணும். யாருக்கும் யாரும் சளைச்சவங்க கிடையாது. நீங்க படிச்சிருக்க சட்டத்தை வந்து தெளிவாக வந்து நடைமுறைப்படுத்துங்க. காவல்துறை போய் சண்டை போடுங்க, ரொம்ப வழக்கு போடக்கூடாதுங்க, போட்டால் உங்க மேலே வழக்கு போட்டுன்னு சொல்லுங்க. அதிகாரம் இருக்குது, சட்டத்தில் இடம் இருக்குது, பேசுங்க. நம்ம போய் ரெவடித்தனம் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது, சட்டப்பணி இது பண்ணுற அவசியம் கிடையாது. இந்த சட்டத்தில் இந்த மாதிரி சொல்லுது, நீ பொய்யா புகார் கொடுத்து எஃப்ஐஆர் போடால் உன் மேலே நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி சொல்லுங்க. அதுக்கு என்ன தயக்கம்? முன்னொரு காலத்தில் பார்த்தீங்கன்னா, இப்போ நாங்களாம் வந்து பயங்கர ஃபோர்ஸாக சண்டை போடுவோம். காவல்துறை அதிகாரியாக இருக்கட்டும், அது நீதிமன்றத்திலேயே நீதி கேட்கறதுக்காக இருக்கட்டும், இல்லை சிறையிலையா இருக்கட்டும், இல்லை பொது இடங்களாக இருக்கட்டும், அரசு அதிகாரிகளாக இருக்கட்டும், நாங்களாம் கடுமையாக சண்டை போடுவோம். கடுமையாக சண்டை போடுறோம்னா சில சட்ட விஷயங்கள் எங்களுக்கு தெரியும்.
அதனால சண்டை போடும். இப்போ உள்ள இளைஞர்கள்லாம் என்ன பண்றாங்கன்னா சட்டத்தை வந்து மேலோட்டமா படிச்சுட்டு போயிடறாங்க. அந்த ஆழ்ந்து எஸ்சிஎஸ்டி வன்கொடுமை தடுப்பு சட்டம் என்னன்னா அது என்ன சொல்லுதுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு சண்டை போடுறது யாரும் தயாரா இல்லை. ஆகவே இந்த சமூக இளைஞர்கள் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் வழியை நல்லா பின்பற்றுங்க. புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் வழியை பின்பற்றாமல் இங்கே எதுவும் நடந்துட முடியாது, நடக்கவும் விடமாட்டார்கள். ஆகவே புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் வழியை பின்பற்றினால் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அம்பேத்கர் எழுதிய சட்டத்தை நல்லா படிப்பீங்க, அம்பேத்கர் நமக்கான வகுத்து வைத்த உரிமைகளை படிப்பீங்க. அப்போ நீங்கள் மக்கள்கிட்ட கொண்டு போய் ஈஸியாக பேசுறதுக்கு ஈஸியாக இருக்கும், காவல்துறை அதிகாரிகிட்ட பேசுறது ஈஸியாக இருக்கும், நீதிமன்றத்தில் பேச ஈஸியாக இருக்கும். ஆகவே இந்த சமூகத்தை சேர்ந்த இளைஞர்கள் தயவு செய்து கேட்டுக்கிறேன், எஸ்சிஎஸ்டி வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை வாங்கி முழுசாக படிங்க. அதுக்கான அதில் உள்ள விஷயங்களை தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுக்கிட்டு போட்டு பேசுங்க. பேசுனீங்கன்னா இன்னும் வந்து இந்த சட்டத்தை வந்து வலிமைப்படுத்தலாம். இல்லை அப்படின்னா என்ன பண்ணுவான், இப்போ நம்ம சமுதாயத்துக்கு எதிராகவே என்ன பண்ணுவான்னா சில சாதி அமைப்புலாம் ஒன்று சேர்ந்து இந்த PCR act எடுக்கணும், PCR act எடுக்கணும்னு சொல்லி பேசிட்டே இருப்பான். அந்த மாதிரி பேசுறதுக்கு நம்ம அனுமதி கொடுக்கக்கூடாது.
கண்டிப்பா அதை பிரச்சாரம் வந்து நம்மளை ஒடுக்குறதுக்கு தான், நம்மளை மிரட்டி பணம் பறிக்கிறதுக்கு தான் பிசிஆர்னு ஒண்ணு இருக்கு அப்படின்னு தொடர்ச்சியா பிரச்சாரங்கள் நடக்குதுன்னு இந்த சாதி அமைப்புகள்.
அந்த மாதிரி வந்து சாதி அமைப்புல இப்போ ஒன்று சேராங்க. இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா மணப்பாறையில் ஒரு பிரச்சனை, அதில் உண்மையாகவே பாதிக்கப்படுறாங்க.
ம். ம்.
பாதிக்கப்படுறவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, எங்களை அடித்தாங்க, கொலை பண்ண முயற்சி பண்ணாங்கன்னு சொல்லி பெட்டிஷன் கொடுக்குறாங்க. வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் சாதியை பார்த்து சாதி ரீதியாக தான் உங்களை அடிக்கிறாங்க அப்படிங்கிறத தெளிவாக சொல்லி பெட்டிஷன் கொடுக்குறாங்க.
ம்.
உடனே என்ன பண்ணுறாங்க, அங்கே உள்ள அந்த சாதி சங்கங்கள்லாம் சேர்ந்து அந்த சாதி மட்டும் ஆர்ப்பாட்டம் பண்ணால் பத்தாதுன்னு சொல்லி என்ன பண்ணுறான், இவனை மாதிரி இருக்கக்கூடிய ஆதிக்க சாதியெல்லாம் ஒன்று சேர்க்கிறான்.
ம். ம்.
நீங்க வாங்க நீங்க வாங்கன்னு சொல்லி ஒரு 10 சாதி சங்கங்களை பட்டியல் சமுதாய மக்களுக்கு எதிராக வரவழைத்து இந்த PCR சட்டத்தை எடுக்கணும், இந்த PCR சட்டத்தால நம்மளாம் பாதிக்கப்படுறோம் அப்படின்னு சொல்லி பொய்யான பிரச்சாரங்களை பரப்பிட்டு இருக்காங்க.
ம்.
இப்போ இந்த பொய்யான பிரச்சாரங்களை பரப்புகிற இந்த மாதிரி நபர்கள் மீது முதல் தகவல் அறிக்கை பதிவு பண்ணணும்.
ம்.
அப்போ இந்த முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யணும்னா நான் போய் பெட்டிஷன் கொடுக்கணும் அவசியம் கிடையாது, நீங்க போய் பெட்டிஷன் கொடுக்கணும் அவசியம் கிடையாது.
ம்.
காவல்துறை அதை வந்து பதிவு செய்யணும், இல்லை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவருடைய ரெக்கமெண்ட்ல பதிவு செய்யணும். இதெல்லாம் இருக்கு, சட்டத்தில் இருக்கு. ஆனால் இவங்க என்ன பண்ணாங்க, காவல்துறை என்ன பண்றாங்கன்னா எனக்கு என்ன விட்டுறாங்க.
ம்.
காவல்துறையும் மாவட்ட ஆட்சித்தலைவர்களும் காவல்துறை உயர் அதிகாரிகளும் அவர்களுடைய பணியை சரியாக செய்தால் இங்கு தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்பட வாய்ப்பே இல்லை.
ம்.
அவர்கள் இந்த சாதினாக்க இந்த சாதிக்கு ஒரு நீதி, அந்த சாதினா அந்த சாதிக்கு ஒரு நீதி அப்படின்னு சாதி ரீதியாக அவங்களுக்கு பிரித்து பார்க்கறதுனால தான் நிறைய பிரச்சனைகள் தமிழகத்தில் ஏற்படுது.
ம்.
சாதி ஆதிக்கம் ஒழியணும் அப்படின்னா இந்த PCR ஆக்டை நம்ம நான் சரியாக நடைமுறைப்படுத்தணும்.
ம்.
அப்போ சரியாக நடைமுறைப்படுத்தணும்னா வழக்கறிஞர் தான், இந்த சமுதாயத்தை சேர்ந்த வழக்கறிஞர்கள் தான் இந்த சட்டத்தை வந்து மக்களை கொண்டு போய் சேர்க்கணும், விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். இந்த சட்டத்தெல்லாம் என்னென்ன நமக்கு நலன் இருக்கு, நல்லது இருக்கு, பாதுகாப்பு இருக்கு அப்படிங்கிறத கொண்டு போய் சேர்க்கணும். இந்த சமுதாயத்தில் பொறுத்த வரைக்கும் யார் பாதிக்கப்பட்டாலும் சரி, அதை பல்லரோ பறையரோ சக்கிலியரோ யார் பாதிக்கப்பட்டாலும் சரி, அவருக்கு மாட்டு சாதியை சார்ந்தவர்களால் ஒரு அச்சுறுத்தல் இருக்கு அப்படின்னா அவர்களுக்கு ஆயுதம் வைத்துக்கொள்ள உரிமம் இந்த சட்டத்தின்படி கட்டாயம் தமிழக அரசு வழங்கணும்.
தமிழக அரசு துப்பாக்கி கூட கொடுக்கணும்.
துப்பாக்கி கூட வாங்கிக்கலாமாண்ணே? ம்.
ஆயுதம் வைத்துக்கொள்ள உரிமத்தை கண்டிப்பாக இந்த தமிழக அரசு வழங்கியே ஆகணும்.
ம். இப்போ எனக்கு வந்து என் உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கு அப்படிங்கிறப்ப என்னால துப்பாக்கி வாங்கிக்க முடியுமாண்ணே?
கண்டிப்பா வாங்கலாம், கண்டிப்பா வாங்கலாம்.
ம்.
அது என்ன பண்ணுவாங்கன்னா, தமிழக அரசு அந்த அளவுக்கு கொடுக்க மாட்டாங்க.
ம்.
தமிழக அரசும் சரி, மாவட்ட ஆட்சி நிர்வாகம் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாதிரி உங்க பட்டியல் சமுதாய மக்களுக்கு கொடுத்துட்டோம்னா அவங்க வந்து சுட்டுட்டாங்கன்னா அந்த சாதிக்கு இந்த சாதிக்கும் பிரச்சனை வரும். அதனால தமிழக அரசுக்கு கெட்ட பேர் வருங்கிறனால என்ன பண்றாங்கன்னா, ஆண்டாண்டு காலமாக இந்த நமக்குள்ள உரிமைகளை, நமக்கு ஆயுதம் வைத்துக்கொள்ள உரிமையை மறுக்கிறாங்க.
ம்.
இப்போ வந்து சிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இதுல கத்தி வச்சு பஞ்சாப்ல பார்த்து சிங்கெல்லாம் கத்தி வச்சிருப்பாங்க.
கத்தி வச்சிருப்பாங்க. ஆ. ஆமா.
அதே போல நமக்கு வந்து ஆயுதம் வைத்துக்கொள்ள உரிமை இந்த சட்டத்தின்படி இருக்கு.
ம்.
இப்போ இதுக்கு வந்து நம்ம ஒட்டுமொத்த பட்டியல் சமுதாய மக்களும் சேர்ந்து அங்கங்கே போராட்டங்களை ஒரு எழுச்சியை ஏற்படுத்தணும் அப்படின்னா கண்டிப்பாக ஆயுதம் வைத்துக்கொள்ள உரிமையை வழங்கணும். இப்போ சாதாரணமாக நம்ம ஒரு ஆயுதம் வச்சிருந்தோம்னா அது ஆர்ம்ஸ் ஆக்ட்ல வழக்கு போடுவாங்க.
ம்.
இந்த சட்டத்தின்படி நமக்கு ஆயுதம் வச்சுக்கிட்டோம்னா நமக்கு எந்த வழக்கும் போட முடியாது.
ம். ம்.
நம்ம நம்ம பாதுகாத்துக்கலாம்.
அதான்.
நான் என்ன சொல்றேன், இப்போ இந்த PCR act இருக்கிறனால தான் எங்களுக்கு இவ்வளவு உரிமைகள் இருக்கு.
ம்.
இந்த PCR act இல்லைன்னு வச்சுக்கோங்க, நாங்கள் எப்படி நாங்கள் பாதுகாக்கப்படுவோம்?
ம். ம்.
எங்களை பொருளாதாரம் இல்லை, பொருளாதாரத்தில் பின்தங்கி இருக்கோம்.
ம்.
எங்களுக்கான பாதுகாப்பு வளையங்கள் இல்லை, எங்களுக்கான அரசு அதிகாரிகள் பெருசாக எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஆள் இல்லை, அரசியல் ரீதியாக சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஆள் இல்லை. அப்படி இருக்கும்போது நாங்கள் ஒடுக்கப்பட்டு தான் கிடக்கிறோம்.
ம்.
அப்போ ஒடுக்கப்பட்ட சமூக மக்களுக்கு பாதுகாப்பு யார் தருவா? அம்பேத்கர் எழுதி கொடுத்த சட்டம் தான் பாதுகாப்பாக இருக்குது. இந்த எஸ்எஸ்டி வன்கொடுமை தடுப்பு சட்டம் தான் பாதுகாப்பாக இருக்குது. அப்போ இந்த வன்கொடுமை தடுப்பு சட்டமும் எடுத்துட்டாங்க, இந்த மக்களை வந்து ஈஸியாக கொல்லலாம், ஈஸியாக அடிக்கலாம், செருப்பால் அடிக்கலாம், மிதிக்கலாம். பழைய மாதிரி வந்து செருப்பை போட்டு நடக்காரான்னு சொல்லி அடிக்கலாம், தோலில் துண்டு போட்டு நடக்காரான்னு சொல்லி அடிக்கலாம், டூலில் போனால் அடிக்கலாம், வீடு கட்டினா அடிக்கலாம், இடம் வாங்கினா அடிக்கலாம், முன்னேறினா அடிக்கலாம். அப்படிங்கிற மனநிலைமை இந்த சாதி வெறியர்களுக்கு அதிகமாக வந்துட்டு இருக்கு. அப்போ இந்த சாதி வெறியர்கள் என்ன பண்ணணும்னா, அவன் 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 மூடிக்கிட்டு அவன் வேலையை பார்த்தீங்கன்னா, எங்கள்கிட்ட வராம எங்கள்கிட்ட பிரச்சனை பண்ணாம நீங்க மூடிட்டு உங்க வேலையை பார்த்தீங்கன்னா, நாங்க ஏன்டா PCR ஆக்ட்ல கம்ப்ளைண்ட் கொடுக்க போறோம்? நீ உன் வேலையை பாரு, நான் என் வேலையை பார்க்குறேன். நீ என்கிட்ட வந்து சண்டை போடுறதுனால தான் நான் PCR ஆக்ட்ல கொடுக்குறேன். நீ கூட போனாங்க நான் என் பைத்தியமா பிடிச்சிருக்கோம் உன் மேல பொய்யா கேஸ் கொடுக்கறதுக்கு? நீ என்னை வந்து சீண்டதுனால உன் மேல கேஸ் கொடுக்குறேன். இல்லைனாக்க நான் ஏன் PCR ஆக்ட்ல கம்ப்ளைண்ட் கொடுக்க போறோம்?
இப்ப இந்த PCR வந்து இவ்வளவு பாதுகாப்பான ஒரு விஷயம் நீங்க சொல்றீங்கண்ணே. ஆனா தேவேந்திர குல வேளாளர் சமூகத்திலே பட்டியல் வெளியீட்டம்னு ஒண்ணு கேட்கறாங்களே, இதை எப்படிண்ணே பாக்குறீங்க?
அதாவது பட்டியல் வெளியேற்றங்கிறது.